ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் யார் தெரியுங்களா? செல்லப்பா பொண்ணு. செல்லப்பா எக்ஸ்ட்ரா அந்த சாதி சேர்க்க வேண்டியது வரும். அதனால ப்ராப்ளம், நான் சேர்க்கக்கூடாது. செல்லப்பன் பொண்ணு நான். சரிங்களா? செல்லப்பன் பொண்ணுக்கு செல்லப்பாவுக்கு பிறந்தது ரெண்டே ரெண்டு பையங்க தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கம்நாட்டிக்கு சொல்லிட்டு இருக்காங்க. 2 பசங்க மட்டும் தானாமா, 3வதா நான் பிறந்தேன். ஆனா 3வதா பிறந்தது வந்து அட்ரஸ் தெரியாம போயிடுச்சாமா. செல்லப்பனுக்கு பிறந்தானே அட்ரஸே இல்லைன்ட்டாங்க. அது என்னமோ தெரியலைங்க. 3 பேர் பிறந்தோம், 3 பேர் நல்லா தான் பிறந்து வளர்த்தாங்க, வளர்த்துனாங்க. நாங்க வளரல, அவங்க தான் வளர்த்துனாங்க கஷ்டப்பட்டு. அவங்க பெத்த கடமைக்கு அவங்க என்னென்னலாம் செய்யணுமோ அதை தாராளமா செஞ்சுட்டு போயிட்டாங்க. சரிங்களா? ஆனா அதுல ஒருத்தன் வந்து நீ செல்லப்பனுக்கு பிறந்ததுக்கு அட்ரஸே இல்லை போடி தேவடியா அப்படிங்கிறான். இன்னொருத்தன் என்ன பண்றியான், அப்படியே முணுக்கு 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 முணுக்குன்னு இருந்துகிட்டு எங்க அம்மா இருக்க வரைக்கும் நல்லவனாட்டு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க தெரியுங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க தெரியுங்களா? அம்மா வந்து கண்டிஷன் மாறுற நிலைமையில இருக்கும்போதே என்ன பண்ணிட்டா அப்படி சும்மா அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சண்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டேய் கம்முனு கிடங்கடா. ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆச்சா போச்சா அம்மா இங்கே அங்கேயும் கேட்க கிடக்குறாங்க. வேலை செய்யல பிடிக்கல அப்படின்ட்டு. நான் வேலை செய்ய மாட்டேங்க, என்னால எனக்கு உடம்பு முடியல, நான் வேலை செய்ய மாட்டேன். நான் எதுக்கு செய்யணும்? ஏன் நீங்களாம் மனுஷன் இல்லையா? நீங்க செய்யக்கூடாதா? பொண்ணுனா பொண்ணு மட்டும்தான் செய்யணுமா? பொண்ணு மட்டும் ஆயா அப்பாவுக்கு வந்து எல்லா படி படி செய்யணும், சொத்தை மட்டும் நீங்க வாங்கிட்டு நக்கு நக்கு நக்கிட்டு போயிருவீங்களா? ம் செல்லப்பாவுக்கு பழனி அம்மாவுக்கு பிறந்து 3, சரியா? ஓவர் இதை சொன்னா 4, 1 இறந்துருச்சு குழந்தையிலேயே. அதுக்கப்புறம் 3, 2 பசங்க ஒரு பொண்ணு. பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். எங்க அப்பா பேர் செல்லப்பா. செல்லப்பானா உலகத்துல 1000 பேர் செல்லப்பா இருப்பாங்க, சொல்லியிருக்கிறேன். பாக்குறாங்க, தெரியாம கேக்குறேன். எப்படின்னா உங்களுக்கு அப்படி ஒரு கிறுக்கு புத்தி வந்துச்சு? மானம் கட்ட ஈனம் கட்ட புத்தி அது. நீ எந்த நேரத்துல நீ எதை பேசிருக்கணும், எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு கொஞ்ச நேரம் வரமுறை தெரிய வேண்டாமா? நம்ம இந்த டயத்துல போய் இப்படி பேசணும்னா நம்மள எல்லாம் தப்பா நினைச்சிருவாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? கொஞ்சம் கூட தப்பா இதை நினைச்சு பார்க்கல. எப்படி பேசணும், எதை எப்படி பேசணும் தெரியல கொஞ்சம் கூட. ஆட கூமட்டு நாய், நீங்க ரெண்டு பேரும் பத்தாவது பத்தாவது படிச்சீங்களா? நான் ரெண்டாவது தாண்டா படிச்சேன். உங்க அம்மாவுக்கு எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க எங்க பொண்ணுகிட்ட. ஏன்னா என் புள்ள MBA வரைக்கும் படிக்க வச்சா நான் படிக்க மாட்டேனா? ஆனா ஃபர்ஸ்ட் படிக்கல, அதுக்கப்புறம் வந்து பொண்ணு படிச்சுட்டு இருந்தா அதை வச்சு நான் ஆட்டோமேட்டிக் எனக்கு எல்லாமே இங்கிலீஷ், தெலுங்கு, தமிழ் எல்லாமே படிக்கிற மாதிரி வந்துருச்சு. அது நான் என்ன பண்ணிட்டு, அது ஆட்டோமேட்டிக்கா பூந்து வந்துருச்சு. நான் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஆமா என் பூனையை கூட்டிட்டு வந்தேன். அந்த பூனை தான் எனக்கு உயிர். அந்த பூனை நானும் தனியா அனாதையா இருந்தோம். அந்த பூனை கொண்டுட்டு வந்தப்ப அதை விட்டு போட்டு நான் மற்ற வேலையை பார்க்க முடியாது. எனக்கு அப்ப பூனை தான் பெருசா இருந்துச்சு, பார்த்தேன். சரி நீ நினைச்சிட்ட என் வீட்டுல என்ன திங்கிறேன்னு கேட்டா சொல்லு. என் வீட்டுல வந்து திங்கிற திங்கிற எதடா உன் வீடு? செருப்புலயே அடிப்பண்டா மண்ணாங்கட்டி பையனே. எதடா உன் வீடு? என்ன வார்த்தையிட விட்ட? ஆமா வந்துட்டு பாட்டு போன குட்டி பாத்துக்கிட்டே இருக்கிறேன், நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்பாவுக்கு எல்லாம் நானே பார்த்தேன். மொத்தம் ஒரு நாய்களும் கிட்ட வரல. அம்மாவுக்கு நானே பார்த்தேன். எங்க பொண்ணு பார்த்திருக்காடா 6 வருஷமா கொண்டு போய். அந்த பொண்ணுக்கு என்னடா கொடுத்து கிழிச்சிங்க? ஒரு பித்தாள் சாமான் கூட கொடுக்க முடியல, அறிவு கட்ட முட்டாளுகளா?
இதுல வந்து எங்க பெரிய அண்ணாவை பத்தி சொல்ல முடியாது. அவங்க வந்து யதார்த்தமா அந்த நகை நட்டு அது இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒண்ணு சொன்னாங்க எங்க பொண்ணுகிட்ட, ஏண்டி நகைக்கும் அந்த பணத்துக்காகத்தான் எங்க எங்க சொத்தை தூக்கிட்டு போனீங்க 6 வருஷமான்னு கேட்டாப்படி. ஆனா முல்லாமணி பையனே நான் அப்பயே கூப்பிட்டு சொன்னேன், என் பொண்ணை கையை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்துட்டு அறிவு கெட்ட மூதையை பிடிச்சி நாயே உன் தம்பி கிட்ட போய் கேளுடா அப்படின்னு. எங்க வீட்டுல அந்த சொத்துக்காக புள்ள கொண்டு பாக்கல, ஆத்தாயி வளர்த்ததுக்காக பாசத்துக்காக கொண்டு பார்த்தாங்கடா அப்படின்னு சொல்லி எங்க பிடிச்சி திட்டுனேன். மூச்சுடாம ஓடி போயிட்டான். உன் தம்பி போய் கேளு, என்னென்ன வச்சிருக்கான்னு கேளு அப்படின்னு கப்பிச்சுப்புன்னு போயிட்டாங்க. நாயா புரியாத முன்னாடி வார்த்தை விட்டுறோம்னு வச்சுக்கலேன், அது வேற லெவல்ல போயிடும். இப்ப வந்து அந்த தோட்டம் எப்படி நைஸா அமுக்கணும்ட்டு உடனே சண்டை கட்டி ஆச்சா போச்சான்னு பண்ணி இதே இந்த இடத்துலங்க இப்படி வெறுவி பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு குத்து வச்சான் பாருங்க இப்படி. ஐயோ அப்படி விழுந்துட்டுனுங்க, சத்தியமா சொல்றேன். அந்த ஒரு குத்து குத்துனது அப்படியே அப்படி கை கால கீழே வரைக்கும் விடுவிடுன்னு இழுத்து அப்படியே உதறி ஒரு கம்பி இருந்துச்சு, இரும்பு கம்பி, அதை புடிச்சுக்கிட்டேன். அடியே பிச்சைக்கார நாயி, உனக்கு புரியுதாடா இப்ப? அன்னைக்கு நான் வந்து தலை அந்த கம்பியை பிடிச்சி தலை வந்து இப்படி தொங்கிருச்சு, கீழே தொங்கிருச்சம்மா. எங்க சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு 2 பேரும் சொன்னாங்க, தொங்குனாலும் விடாம அந்த காது கிட்டவெல்லாம் அடிச்சு இப்ப வந்து வேற தோடு போட்டுருக்காங்க, அந்த காதுக்கு இதெல்லாம் அடிச்சிருக்கிற என்கிட்ட கண்ணை வெறுவிக்கிட்டு அடிக்கிறப்ப இது என்ன ஆயிடுச்சு, இந்த தோடெல்லாம் உடஞ்சு காதுல ரத்தம் வந்து அதெல்லாம் கீழே எங்கெங்கேயோ விழுந்துருச்சு போயிருச்சு. அப்பவும் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கான், ஒரு துளி நிக்காம அடிச்சிருக்கிறான். மெட்ராஸ்ல பிச்சை எடுத்துக்கிற வெக்கங்கட்ட நாய் தெரியுமா? அன்னைக்கு அந்த அடி அடிச்சேன். சின்ன பிள்ளை வந்து என்ன மாமா இப்படி அடிக்கிறீங்க பொம்பளையோடு பார்க்காம, அது அங்க போய் கேளு, அறிவேட்ட மூதை முடிச்சு முட்டாள் பையனே. என்னடா நான் சொல்லிட்டா உங்களுக்கு ஒழுக்கமா குடும்பம் நடத்த தெரிஞ்சுதா 2 பேர்த்துக்கும், புருஷனும் பொண்டாட்டிக்கு. ஏண்டா உன் பொண்டாட்டி சொன்னா அடியே கருப்பி நாங்க 3 ரூபா வட்டிக்கு பொண்ணுக்கு கட்டி வச்சிருக்கோம் இந்த வீடு. யார் வீடு இப்படி தொங்குது அந்த வீடு பிச்சைக்கார முண்டா? அடியே வாடி பெட்டிக்கு மேக்க போனா நீ கலக்க போய்கிட்டு இருப்ப, அந்த மாதிரி மென்டாலிட்டி பிடிச்ச முண்டா 3 ரூபா வட்டிக்கு போட்டு நொட்டிட்ட. உனக்கு அவன் சப்போர்ட் பண்ணிட்டு நீ அப்ப மாமியா இறந்துருச்சு, நீ நம்ம புருஷன் சந்தோஷமா வச்சுக்கலாம். பிச்சைக்கார நாய்களா, பெரிய வீட்டு தின்ன முதல்ல தின்ன நாய்களா, அந்த சங்கிலி மயிரில் என்ன மைத்துக்கிட்டு தூக்கிட்டு போனீங்க? நீயே சொல்லி கொண்டு போகணும். நான் இத்தனை செலவு பண்ணிருக்கிறேன், நான் இந்த மாதிரி சங்கிலி, அம்மா சங்கிலி தோடு, அப்பா மோதிரம் 2 இன்னும் வெளியில இருந்திருக்கும். எங்க எத்தனை ஆட்டி போட்டு போனியோ? அம்மா பேங்கில் லாஸ்ட் இருந்து வந்து 5000 ரூபா, கையில ஒரு 5000 ரூபா எல்லாம் தூக்கி முடிச்சுட்டு போயிட்டுடா. எட்டு வட்ட நாய், நீ போல நீ நினைச்சிட்டு இருக்கிறியா நீ நல்லா இருந்துரும்னு? நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் புரிஞ்சுக்கோ. நீ எப்ப பெரிய வீட்டு சொத்தை வந்து நீ ஒருத்தனா அபகரிச்சுட்டீங்களான்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறியோ, சத்தியமா நீ விளங்க மாட்ட. அன்னைக்கே நான் சொன்னேன், டேய் புரிஞ்சுக்கடா, இப்படிதான் சொன்ன, புரிஞ்சுக்கடா, இப்ப நீ என்னை அடிச்சுட்ட, ஆனா உன்னுடைய பிள்ளையோட கல்யாணத்துல நீ பாரு, நீ அனுப்பிடா அப்படின்னு சொன்னேன். சொன்னனா இல்லையா? என் சிவபெருமான் அங்க இருக்காரு, சிவபெருமான் மேல சத்தியமா நான் சொல்றேன், இந்த வார்த்தை நான் சொன்னேன், கண்டிப்பா உன்னுடைய புள்ள வாழ்க்கையில நீ அனுபவிப்பீன. இன்னைக்கு என்னாச்சு? உன் புள்ள வாழ்க்கை, என் பிள்ளை வாழ்க்கை கல்யாணத்துக்கு கொண்டு கூப்பிட மாட்டேன் அப்படின்னு நொட்டுனேன். சரி நொட்டுனிடா. ஆனா இன்னைக்கு என்னாச்சு? யாரையும் போய் கல்யாணம் பண்ணிக்கிச்சு? தெலுங்காரன் போய் கட்டிக்கிச்சா? அட கமனாடி, தெலுங்காரன் போய் கட்டி வச்சுச்சாடா. என்ன வேற ஒன்றும் சிக்கலையா அவளுக்கு? இதுதான் பிள்ளை வளர்த்துற லட்சணமா? பூ நார முட்டை நார பையனு. நான் திட்டுவேன், அந்த மோதிரமும் தோடு வராத வரைக்கும் திட்டி யூடியூப்ல போட்டுட்டே தான் இருப்பேன். என்ன புடுங்க முடியுமோ புடுங்குங்க 2 பேரும், சரியா? பேர் சொல்லி திட்டினா தான் நக்குவீங்க, நக்கவே முடியாது இப்பதான். அம்மா ஐயோ, உங்க வீட்டுக்கு தலைவி நீதாண்டி. வெக்கங்கட்ட மாட்டா பக்கத்து வீட்டுல குழந்தைய கல் எடுத்து போட்டுருச்சு கீழே. அதுக்கு திட்டு திட்டு திட்டி அந்த கல்லெல்லாம் பொறுக்கி செவுத்து மேல வச்சிருக்கிறா. அவங்க வந்து எங்களை சொன்னாங்க இப்படி பண்ணிட்டாங்க பிடிச்சோம். நான் கேட்டேன், அது அத்தாச்சிக்கு வச்சிருக்கிறேன். பிச்சைக்கார நாய் உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதாடி? என்னடி பேச்சு பேசிட்டு இருந்த? அப்புறம் ஹேமாமாலினி எங்கிட்டு போயிட்டாங்க? ஹேமாமாலினி அங்க இருந்தாங்களே டெல்லியில சினிமா நடிச்சுக்கிட்டு, இப்ப எங்க போயிட்டாங்க நடிக்கிறதுக்கு? பரதேசி முண்டை பரதேசி பையனு. பிள்ளைகளை எப்படி வளர்த்துறதுன்னு தெரியாத அறிவிட்ட முடியல மூதைகளை. தூ, நான் எதுக்கு துப்புறேன் பேசுறேன் அப்படின்னா, என்னை அந்த அளவுக்கு அடிச்சு நோக அடிச்சு என் வீட்டுல பிய திங்கிற பிய திங்கிறேன்னு சொன்னிட்டு தேவடியா முட்டை தேவடியா பையனும். சரியா? நீங்க சொன்னீங்கடி அறிவு கெட்ட முட்டாள்களை. நான் உங்க வீட்டுல திங்காம பக்கத்தோட்டத்துல ஒரு வாரமா நான் பக்கத்தோட்டத்துல வாங்கி வாங்கி திருட்டு வந்தேன். என்னுடைய மருமகன் 2 மருமகங்களும் வாங்கி வாங்கி வந்து கொடுத்தாங்க. நான் போய் கார்ல போய் வாங்கிட்டு வர சொல்லி கொடுத்தேன். காப்பி கூட குடிக்காம நான் போய் சோசியல் வீட்டுல போய் கொடுத்துட்டு வந்தேன். எங்க அம்மா வியாழக்கிழமை இன்னைக்கு சாகுதுங்க, வெள்ளிக்கிழமை காலையில நான் எடுத்து கிளம்பிட்டேன். எங்க சின்ன மருமகன் கொண்டு வந்து ஈரோட்டில் ட்ரெயின்ல விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். போன குட்டி இன்னைக்கு நான் இருக்கல. ஆச்சா போச்சா, நாங்கள் எனக்கு எந்த வெங்காயம் மயிரும் வேண்டாம், நான் பயக்கவும் மாட்டேன். எல்லாரும் சொல்லி பார்த்தாங்க, உங்க வேலையை ஏதாவது பார்த்துக்குங்க, எனக்கு தெரியும். நான் எங்க அம்மா அதான் அவன் வீட்டுல தான் அவன் பீத்திங்கிறான் அவன் பீத்திங்கிறான்னு திட்டுறான். அந்த கருமத்து வீட்டுல இருக்கணும். அப்புறம் தில்லு இருந்தா கேஸ் ஓடுறி அப்படின்னாங்க. எனக்கு படிக்க தெரியாது, 2வது தான் படிச்சிருக்கிறேன். இன்னொன்னு வந்து அந்த தோட்டத்தோண்டி வந்து சர்வே நம்பர் எனக்கு தெரியாது, பட்டா எங்க இருக்குன்னு தெரியாது, அம்மா அப்பா டெத் சர்டிஃபிகேட் எனக்கு தெரியாது, எப்படி வாங்குறது எப்படி கேஸ் போடுறது ஒண்ணுமே சத்தியமா தெரியாது. அதனால 2 பேரும் ஆள் ஆளுக்கு தாண்டு நாங்க இவனால வெக்கங்கட்ட முடியவளுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு கொய்யால வச்சு ஆ படிச்சுனாடா மானங்கட்ட நாய்களே, ஆ படிச்சுனா கை காலம் நடுங்கல, நடுங்குச்சு தானே? என் பிள்ளைகிட்ட போன் பண்ணி பேசுனீங்க தானே? கதறல் வருது அப்படி விட்டு பாத்துக்கலாம். என்ன அது அமெரிக்கா போனாலும் சரி, லண்டன் போனாலும் சரி, எங்க போனாலும் வந்து சுத்தி வந்து எனக்கு தானே வரும், பாத்துக்கலாம். 3 பேர்த்துக்கு பங்கு வாங்கல, அப்ப நீ ஒரு பக்கம் பேட் எடுத்துக்க, நான் ஒரு பக்கம் பால் எடுத்துக்கிறேன், 2 பேரும் போட்டு தாக்கிக்கலாம். ஆமா, இல்ல ஃபுட்பால் விளையாண்டுக்கலாம், 3 பேர் சேர்ந்து ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் கட்டி விளையாடலாம். நான் சாகிறப்ப நீங்க சாக மாட்டீங்களா? ஏன்னா நான் சாவளவு அதை பங்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் கூவுறேன், கூவிட்டும் நான் சாகிறப்ப நீங்களும் தானே சாவுவீங்க. உங்களுக்கு என்ன இரும்புலையா செஞ்சா வச்சிருக்குது? செல்லப்பந்தோட்டம் உங்களுக்கு மட்டும் உரசி வச்சிருக்குது. பிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். புள்ளை ஓடி போயிடுச்சு, வெக்கமில்ல மானம் கட்டினாங்களா? தூ, மூடி வச்சு எப்படி என்னடா புள்ள வளர்த்துனீங்க? அருவு கட்டினாங்களா? இதுதான் குடும்பமா? அப்பாவோடைய அப்பா அம்மாவோட பேரவை கெடுத்துட்டீங்க நீ, உங்க பிள்ளைகள் நீங்க குடும்பம் சேர்ந்து. நல்லவன் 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 நார வச்சிட்டியா? அறிவு கட்டினா வெயிட் பண்ண திட்டிக்கிட்டா தான் இருப்பேன் நான். அந்த சங்கிலி மோதிரத்தை கொண்டு 4 பேருக்கு முன்னாடி சொல்லி கொடுத்துட்டு அதை கணக்கு சொல்லிட்டு நீ எடுத்துட்டு போய் தின்னு, நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். உன் இஷ்டத்துக்கு கொடுத்தா அது பொது சொத்து. நான் அது கைக்கு வர வரைக்கும் யூடியூப்ல போட்டு திட்டிக்கிட்டே தான் இருப்பேன். வெயிட் பண்ணு.